Praise Lord. இயேசுவின் நாமத்தினால் உங்களை யாவரும் வாழ்த்துகிறேன். நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் கூட ஆண்டவர் நம்மோட பேச போகிறார். ஒவ்வொரு நாளும் ஏசப்பா நம்மளோட பேசி கொண்டிருக்கிறார். நான் விசுவாசிக்கிறேன், அவருடைய வார்த்தைகளை கேட்க உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய நன்மைகள், ஆசீர்வாதங்களை, விடுதலையை நீங்கள் பெற்றுக்கொண்டு இருக்கிறீங்க என்று. ஆமென். இந்த நாளை கூட ஏசப்பா நம்மோட வேதத்திலிருந்து 2 சாமுவேல் 6ஆம் அதிகாரத்தில் 11ஆம் வசனம், 2 Samuel chapter 6 verse 11 வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் ஓபேத் ஏதோமையும் அவன் வீட்டார் அனைவரையும் ஆசீர்வதித்தார். ஆமென். வேதம் நம்மளுக்கு திட்டவட்டமாய் சொல்லுகிறது, கர்த்தர் ஓபேதை அவன் வீட்டார் அனைவரையும் ஆசீர்வதிச்சார். ஆமென். இன்னைக்கு நீங்கள் கேட்கலாம், தம்பி ஒவ்வொரு நாளும் ஏசப்பா நம்மளை ஆசீர்வதிக்கிறாரு, ஏசப்பா எங்கள் வாழ்க்கையில் நன்மை செய்கிறாரு அப்படின்னு நான் கேட்குறேன்ப்பா, ஆனாலும் எங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதத்தை பார்க்க முடியலையே, ஒரு நன்மை பார்க்க முடியலையே என்ற கேள்வி உங்களுக்குள்ளே வரலாம். ஆமென். ஆனால் வேதத்தில் ஏசப்பா சொல்கிறாரு, கர்த்தர் ஓபேதை அவனையும் அவன் வீட்டாருடைய அனைவரையும் கர்த்தர் ஆசீர்வதிச்சார். அப்போ எதுக்கு கர்த்தர் ஓபேத்தை கர்த்தர் ஆசீர்வதிச்சாருன்னு பார்த்தீங்கன்னா, வேதம் அதோட மேலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவனுடைய வீட்டில் கர்த்தருடைய பெட்டி, அதாவது ஒரு 3 மாத காலம் அவன் வீட்டில் கர்த்தருடைய வார்த்தை இருந்ததுனால, அந்த கர்த்தருடைய பெட்டி அவன் சுமந்ததுனால, அவங்க வீட்டில் கர்த்தருடைய வார்த்தைக்கு அவன் முக்கிய கொடுத்ததுனால அந்த வார்த்தையில் இருக்கிற வல்லமை அவனை ஆசீர்வதிச்சது. ஆமென். இன்னைக்கு கொஞ்சம் யோசித்து பாருங்களேன், கர்த்தர் எங்கே என்னை ஆசீர்வதிச்சிருக்காரு, என் வாழ்க்கையில் என்ன நன்மைன்னு கேட்குறீங்களே, கொஞ்சம் யோசித்து பாருங்களேன், கர்த்தருடைய வார்த்தைக்கு எவ்வளோ நீங்கள் முக்கிய கொடுத்துருக்கிறீங்க. இந்த வசனத்தின்படி நம்ம கை கொள்ளுறோமா? இந்த வார்த்தைப்படி நம்ம நடக்கிறோமா? அன்னைக்கு யோபேத்துடைய வாழ்க்கையில் அவன் தேவனுடைய வார்த்தைக்கு முக்கிய கொடுத்ததுனால, கர்த்தருடைய பெட்டி, அதாவது கர்த்தருடைய வசனத்துக்கு அவன் முக்கிய கொடுத்ததுனால தான் கர்த்தர் அவனையும் அவன் வீட்டில் உள்ள அனைவரையும் கர்த்தர் ஆசீர்வதிச்சாரு. இன்னைக்கு ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் கர்த்தருடைய வசனத்துக்கு நீங்கள் கீழ்ப்படியாமல் இருக்கிறீங்களா? கர்த்தருடைய வேதத்துக்கு நீங்கள் முக்கிய கொடுக்காமல் இருக்கிறீங்களா? ஐயோ என்ன வேதம் வாசிப்பது, அம்மா படிச்சுக்கலாம் விடு அப்படின்னு நீங்கள் முக்கிய கொடுக்காமல் இருக்கிறீங்களா? அதனால தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆசீர்வாதத்தை பார்க்க முடியல. இந்த நாளில் இந்த வார்த்தை கேட்குற உங்கள் வாழ்க்கையில் ஏசப்பாட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, இது வரைக்கும் ஆண்டவரே அப்பா உங்களுடைய வார்த்தைக்கு ஏசப்பா அப்பா ஏசப்பா நான் முக்கிய கொடுக்காம போயிருந்தா என்னை மன்னிங்க. இனிமே அப்பா உங்களுடைய வார்த்தைக்கு முக்கிய கொடுக்குறேன். அந்த வார்த்தைக்கு ஆண்டு ஏசப்பா எப்போ முக்கிய கொடுக்குறீங்களோ அதில் வருகிறதான நன்மைகள் ஆசீர்வாதங்கள் உங்கள் வாழ்க்கையில் வரும். ஆமென். அதே போல தான் பார்த்தீங்கன்னா வேதத்தில் ஓபேத்து தன்னுடைய ஆண்டு அந்த கர்த்தருடைய பெட்டி, கர்த்தருடைய வசனத்துக்கு அவன் முக்கிய கொடுத்ததுனால கர்த்தர் அவனையும் அவனுடைய பிள்ளைகளும் அவன் வீட்டில் உள்ள எல்லாவற்றையும் அனைவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து போல இன்னைக்கு நீங்கள் இந்த நாளில் இந்த வார்த்தைக்கு முக்கிய கொடுக்கும்போது கர்த்தர் சொல்கிறாரு, நான் உன்னையும் ஆசீர்வதிப்பேன், உன் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பேன், உன் வீட்டில் உள்ள அனைவரையும் நான் ஆசீர்வதிப்பேன். ஒப்பு கொடுக்குறீங்களா? ஏசப்பா, ஏதோ இந்த நாளை கூட இந்த காலை வேளையில் இந்த வார்த்தைக்கு மூலியமாக எங்களோட பேசினீங்களே, அதுக்காக நன்றி அப்பா. அன்னைக்கு எப்படி ஏசப்பா, எப்படி அன்று ஏசப்பா ஓபேது ஆண்டவரே அப்பா, அன்று ஏசப்பா அந்த கர்த்தருடைய பெட்டிக்கு ஏசப்பா முக்கிய கொடுக்கும்போது நீர் அவனையும் அவன் பிள்ளைகளையும் ஏசப்பா அவன் வீட்டில் உள்ள அனைவரையும் ஆசீர்வதித்து போல இந்த நாளை கூட ஏசப்பா இது வரைக்கும் உடைய வார்த்தை கேட்டு ஆண்டவர் ஏசப்பா உடைய வார்த்தைக்கு ஏசப்பா கை கொள்ளாமல் போனோம், உடைய வார்த்தைக்கு ஏசப்பா முக்கிய கொடுக்காம போனோம். ஆண்டவர் எங்களை மன்னிங்க. இந்த நாள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவர் அப்பா உடைய வார்த்தையில் வருதான ஏசப்பா விடுதலை, ஆசீர்வாதங்கள், நன்மைகளை இசப்பா நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை செய்யுங்க. ஒப்பு கொடுத்த ஒவ்வொரு பிள்ளைங்க வாழ்க்கையில் கர்த்தர் இந்த இசப்பா இந்த நாள் முதல் கொண்டே உங்களை ஆசீர்வதிக்க போதுக்காக ஸ்தோத்திரம். எங்கள் தேவன் அப்படி செய்ததுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.